நண்பர்களே, ஏறத்தாழ 7-8 வருஷத்துக்கு முன்னால் ஒன் சண்டே மார்னிங் கோயிலுக்கு போயிட்டு என்னுடைய கார் எடுக்கலாம் அப்படின்னு வந்தேன். அங்கே என்னுடைய விண்ட்ஷீல்டில் ஒரு கிறிஸ்தவ ரியல் எஸ்டேட் ஏஜெண்ட் தன்னுடைய விளம்பரத்திற்காக வேத வசனங்கள் அடங்கிய ஒரு மேக்னெட்டிக் ஸ்டிக்கரை வச்சுட்டு போயிருக்கிறார். அதை நான் என்னுடைய ரெஃப்ரிஜரேட்டர் டோரில் ஒட்டி வச்சிட்டேன். அப்பப்போ நான் அந்த கதவை திறக்கும் போது அந்த ஸ்டிக்கரில் உள்ள 1-2 வசனங்களை நான் படிக்கிறது உண்டு. It is a blessing in my life. இப்போது அந்த வசனங்களை பார்க்கலாமா? அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடே அவர் வேதனையை கூட்டார். பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம். வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர். உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது. அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே. நீதிமான் இக்கட்டினின்று விடுவிக்கப்படுவான். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே உங்களுடைய பலன் என்றான். கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை. உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரண்டத்தனையாய் பலன் வரும். நீதிமான்களின் ஜெபத்தையோ கேட்கிறார். நீ என்னால் மறக்கப்படுவதில்லை, உன்னை நான் மீட்டுக்கொண்டேன். நீதிமான் இக்கட்டினின்று விடுவிக்கப்படுவான். கர்த்தர் ஆணையிட்டார், மனம் மாறாமலும் இருப்பார். உங்கள் கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும். என் தேவனாகிய கர்த்தாவே, எனக்கு சகாயம் பண்ணும். நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன். கர்த்தர் நன்மையானதை தருவார். பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை. உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். உம்முடைய துவக்கம் அற்பமாய் இருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூரணமாயிருக்கும். இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன்.
உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். செவ்வையானவர்கள் பூமியிலே வாசம் பண்ணுவார்கள், உத்தமர்கள் அதிலே தங்கியிருப்பார்கள். கர்த்தரின் வழி உத்தமர்களுக்கு அரண். சரி நண்பர்களே, இந்த சிறு சிறு வசனங்களை உங்கள் இதயத்தில் பதித்துக் கொள்ளுங்கள். கவலைகள் வரும்போது அவைகளை நினைத்து உங்கள் மனதை திடம் செய்து கொள்ளுங்கள். ஏனென்றால் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பதே உங்களுடைய பலன் என்று வேதம் கூறுகிறது. கர்த்தர் உங்கள் கவலைகள் யாவையும் நீக்கி உங்களை மகிழ்ச்சிப்படுத்தி உலக பிரகாரமான முறையிலும் ஆவிக்குரிய வகையிலும் உங்களை பெரிதாக ஆசீர்வதிப்பாராக. இந்த வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.